ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று முண்டியம்பாக்கம் ஜிஹெச்சில் மனநலம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சுமார் இருநூத்தி ஏழு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர் விழுப்புரம் திரு வைரமணி. அதனை அடுத்து காக்குப்பம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயசம் ஆகியவை வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் விழுப்புரம் திரு வைரமணி, திரு சீனிவாசன். மேலும் பூவரசன் குப்பம் கிராமத்திலும் பெருமாள் கோவிலிலும் தன்வந்திரி ட்ரஸ்ட் தும்பூர் நாகத்தம்மன் கோவிலில் சுமார் ஆயிரத்தி எட்டு நபர்களுக்கு annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.